தனிநபரை குட்டமாக சேர்ந்து தாக்குனீங்க வர்க்கம் சொல்லுள்ளே விளையிங்க தடுக்க வந்த போலீஸையும் அடிச்சிங்க ஆதாரணமா இல்லாத அவதூறுகளை என் மீது பரப்புகிறீங்க சங்கின்னு சொல்கிறீங்க பிஜேபி அரசு கைக்கூலின்றீங்க சாதி வலின்னு சொல்கிறீங்க பாலியல் குற்றவலின்னு சொல்றீங்க தான சட்டப்படி சந்திப்பு மேரி ப நீ ட்ரெஸ் மேரி ப வணக்கம் நான் ராஜீவ் காந்தி சென்னை உயர் நீண்டத்தில் இருக்கேன் அக்டோபர் ஏழாம் தேதி விசிக்கிய கட்சியினர் தாக்கப்பட்ட வளர்க்கிற நான் தான் விசிகே கட்சியினர் சோசியல் மீடியாவில் என்னை பற்றி தவறாக செய்தியில் பரப்புகிறாங்க அதற்கு விளக்கம் கொடுக்குறது தான் இந்த வீடியோ அக்டோபர் ஏழாம் தேதி என்னோடய அக்காவோடய ஐடியா வாங்க தான் பார்க்கும் நான் வந்தேன் நான் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இருக்கும் போது பின்னாடி இருந்து ஒரு வண்டி இடிச்சிட்டாங்க ஏன் இடிச்சு பார்த்த வர மட்டும் நான் கேட்கும் போது மது சொல்லலை நான் வண்டி ஸ்டாண்டு போய் போட்டுட்டு கிட்டே போயிட்டு ஏன் வண்டி அடிச்சு கேட்கும்போது அந்த கார்களை திறந்தாங்க உள்ள திருமாவளந்து இருந்தார் அவரை பார்த்தோன்னே திரும்பிட்டேன் உடனே வீசி கட்சியினர் என்னை வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க என்னுடைய வண்டியை பிடிச்சி சாலையில் போட்டு தாக்குனாங்க கும்பலாக சேர்ந்து எண்ணியும் தாக்குனாங்க அங்கே இருந்த காவல்துறையர் பாதுகாப்புக்காக என்ன பார்க்கவுன்ஸ்கூலில் போங்கன்னாங்க நான் பார்க்கவுன்ஸ்கூலில் வந்துவிட்டேன் போலீஸுக்கே பப்ளிக் அடிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் கிடையாது தனி நபரை கூட்டமாக சேர்ந்து தாக்குனீங்க வார்கவுன்சில் கவுன்சிலுக்கு உள்ளே வெளியீங்க தடுக்க வந்த போலீஸையும் அடிச்சிங்க ஒரு கட்சியின் தலைவர் எம்பி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புரோட்டோக்கால் படி கொடுக்கப்பட்ட எஸ்கார்டு வண்டிக்கு பின்னாடி தான் நீங்கள் வந்திருக்கணும் முன்னாடி வந்தது உங்கள் தப்பு உங்கள் தவற மறைச்சி என்னுடைய வாகனத்தை இடித்து அங்கேயே சிம்பிளாக முடிய வேண்டிய ஒரு விஷயத்தை வன்முறை தூண்டு விதமாக பேசி திட்டமிட்ட சதி போல மாற்றி அரசியல் ஆதாயம் தேடுறீங்க இல்லாத அவதறுகளை என் மீது பரப்புறீங்க சங்கின்னு சொல்கிறீங்க பிஜேபி அரசு கைகூலின்றீங்க சாதி வரீன்னு சொல்கிறீங்க பாலியல் குற்றவாளின்னு சொல்கிறீங்க அடிப்படை ஆதாரம் எதுவும் இல்லாமல் என் மீது அவதூறு பரப்புறிங்க இதெல்லாம் சட்டப்படி சந்திப்பேன் ஒரு மாசமா இந்த சம்பவம் தொடர்பாக நான் சோசியல் மீடியாவில் எந்த வித கருத்தும் தெரிவிக்காமல் இருந்தேன் ஒரு கட்சியின் தலைவர் தவறு செஞ்சிட்டாரு அவராக உணர்ந்த வரதுவார்னு ஒரு நாள் நான் வெயிட் பண்ணியிருந்தேன் ஆனால் இந்த விபத்தையே தசத்திருப்புற மாதிரி அவரும் அவர் கட்சிக்காரம் பேசிட்டு வர்றது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது தமிழக வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் தவறு செய்து விட்டால் புதுவெளியில் வந்து பகிரமாக வருந்துறதும் மன்னிப்பு வைக்கிறதும் எல்லாரும் பார்த்துட்டு தான் ஆனால் இந்த விஷயத்தில் தலைவர் தொல் திருமாவன் அவர்கள் இப்படி நடந்து கொண்டது தான் இருக்கு எதிர்கட்சி தலைவர் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு ஆம்புலன்ஸ் குறுக்க வரும் போது இருந்த பொதுமக்கள் அவர் அடிக்க முற்படும் போது பண்ணாதீங்க அடிக்காதீங்க கொண்டு போய் போலீஸ் ஒப்படைங்க அவர் மேலே எந்தவித மாதிரி சொன்னார் அது தலைவருக்கான பண்பு இன்னைக்கு தமிழக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அஜித் குமார் ஒரு காவலாளி காவல்துறை விசாரணையும் போது இறந்துட்டார் அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல் சொல்லும் போது வார்த்தை சொன்ன வார்த்தை அம்மா தவறு நடந்துருச்சு மன்னிச்சுக்கோங்கம்மாரு கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க அதில் தாவேக்க தலைவர் விஜய் அவர்கள் நேரடியாக அந்த பொதுமக்களை நேராக வர வச்சு அவங்களும் சொன்னார் நடந்து தவறுதாமான்றது வந்து அவரே பேசும்போது ஒரு தலைவர் தலைவர்கள் இப்படி தான் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் எனக்கு ஏற்படுச்சு ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக விசிக தலைவர் விடுதலை சித்தைகள் தலைவர் திருமால் அவர்கள் நடந்து கொண்டது தலைவர் தகுதிக்கான பண்புகளும் மாண்புகளும் அவரிடம் இல்லை என்பதுதான் எனக்கு உணர்த்துது மேலும் சோஷியல் மீடியாவில் வன்முறை தூண்டும் விதமாக அவரது கட்சியினரும் அவரும் பேசுவது நல்ல தலைவருக்கான பண்பல்ல அல்ல இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உண்மையின் பக்கம் நின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எனக்காக போராடின எனக்காக சோஷியல் மீடியால பேசின அனைத்து மனிதர்களுக்கும் நன்றி மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா